Assalamu alaikum. Hope you all are doing good. Welcome back to my channel Vlog with Sajee. இந்த வீடியோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான குட்டி vlog உண்டாக தான் இருக்க போகுது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவில் நான் இந்த முதல் flight experience அண்ட் அந்த டைமில் இந்த மைண்ட் செட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் நான் பேச போகிறேன். அண்ட் ரொம்பவே சாரி, இந்த வீடியோ கிளிப்ஸ் எல்லாம் நான் இந்த ஃபோனை வேர்ட்டிக்கலாக வச்சு எடுத்தது தான். அதனால் க்ரொப் பண்ணி தான் இந்த வீடியோவை நான் எடிட் பண்ணியிருக்கேன். எனக்கு அந்த டைமில் ஐடியா இருக்குல்ல, நாம் இதை யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவோம் அப்படின்ட்டு, அதனால தான். ஸோ க்ரொப் எடிட் பண்ணதால் லைட்டான ஒரு ஜூமிங் வியூவில் தான் இந்த வீடியோ இருக்க போகுது. அண்ட் அல்ஹம்துலில்லா, இந்த நேரத்தில் நான் அல்லாஹ்க்கு ஒரு பெரிய பெரிய நன்றி சொல்லிக்கணும். ஏனெண்டா இந்த ரொம்ப நாள் ஆசை நிறைவேறிருக்கு. நான் சவுதி வந்தது தான் அது இந்த முதல் முதல் flight journey. இதை நான் ஏன் உங்களோட ஷேர் பண்ணுறேன்னு சொன்னால், இதை ஒரு பெரிய விஷயமாக தான் நான் பார்க்குறேன். இந்த மெமரியை நான் லைஃப் லாங் மறக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். உண்மையை சொல்லப்போனால் நம்மள எல்லாருக்கும் இது ஒரு பெரிய ஆசையாகவே இருக்கும், நமக்கும் இப்படி நடந்தால் நல்லா இருக்கும் தானே அப்படின்ட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு இது நடந்தது நான் ஒரு பெரிய விஷயமாக தானே நான் பார்ப்பேன். அதனால் இந்த யூடியூப் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் வரைக்கும் எனக்கு லைஃப் லாங் இந்த மெமரி கூடவே வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னோட முதல் முதல் flight journey இது. சின்ன வயசுல எல்லாம் யோசிச்சிருக்கேன், நாம் ஃப்ளைட்டில் போவோமா நடக்குமா அப்படின்ட்டு. எனக்கு அதெல்லாம் நாடி இருக்கேன் அல்ஹம்துலில்லா. அண்ட் flight experience எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலாக இருந்துச்சு. லைட்டாக பயமாக இருந்துச்சு. ஆனாலும் அல்லாட ஒரு பாதுகாப்பு நம்மளோட இருக்குது அப்படிங்கிற ஒரு தைரியத்தோட நான் பயணத்தை தொடங்கினேன். எல்லாரும் தலை சுத்தும், வாமிட்டிங் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்குமே சவுதி வாரத்துக்கு முதல் எல்லாரும் சொன்னாங்க. உண்மையை சொல்ல போனால் எனக்கு பஸ் ட்ராவலிங்கே ஒத்து வராது, தலை சுற்றி வாமிட்டிங் வந்துடும். அதனால் தூரத்து பஸ் ட்ராவலிங் எல்லாம் போகும்போது கூடவே பொலித்தீன் பேக்கும் கையோடவே எனக்கு இருக்கும். ஸோ அந்த ஒரு பயத்தில் நம்மளோட ஃப்ளைட் ட்ராவல் எப்படி இருக்க போகுதோன்னு பயந்து பயந்து தான் நானும் வந்தேன். என்னெண்டா கூட தெரிஞ்சவங்களும் யாரும் இல்லை, நான் தனியே வேற போகிறேன் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் அல்ஹம்துலில்லா அப்படியான எந்த ஒரு தலை சுத்தல் வாமிட்டிங் ஃபீலும் எனக்கு வரல. எனக்கு உண்மையாகவே அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. அண்ட் இந்த நேரத்தில் நான் அல்லாஹ்க்கு தான் அதிகம் அதிகம் நன்றி சொல்லிக்கணும். ஏனெண்டா நான் அவ்வளோ தொழுது கேட்ட ஒரு விஷயம் கபூலாகிருக்கு. நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இந்த வீடியோ பார்க்குற உங்களில் யாருக்காச்சும் இப்படி ஒரு ஆசை இருக்கும், நம்மளுக்கும் இப்படி நடந்தால் நல்லா இருக்கும் தானே அப்படின்ட்டு, கட்டாயம் அல்லாட்ட பொறுமையோட தொழுது துவா செஞ்சு கேளுங்க. அல்லாஹ் உங்களோட துவாவை கண்டிப்பாக கபூலாக்கி தருவான். எனக்கு அவ்வளோ குயிக்காக இந்த துவாவை அல்லாஹ் கபூலாக்கி தந்திருக்கான் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
ஸோ அடுத்ததாக வந்து வழி அனுப்பி வைக்க ஏர்போர்ட்டுக்கு உம்மா வாப்பா மாமியாக்கள்லாம் வந்திருந்தாங்க. அவங்கள மிஸ் பண்ணிட்டு போகிறோமெண்டு கவலையாக தான் இருந்துச்சு. கொஞ்சம் அப்படி இப்படின்னு அழுகையாக தான் இருந்துச்சு. அதே நேரம் ஃப்ளைட்டில் போக போகிறோம், ஹபியை பார்க்க போகிறோம் அப்படிங்கிற சந்தோஷமும் மனசுக்குள்ளே இருந்தது. ஸ்ரீலங்காவில் எமிக்ரேஷன் எனக்கு கொஞ்சம் டென்ஷனாக தான் இருந்துச்சு. என் எமிக்ரேஷன்லாம் முடிஞ்சு போர்டிங் பாஸ் எல்லாம் ஓகேயான பிறகு இனி ஃப்ளைட்டில் ஏற வேண்டியது தான். எங்களோட ஃப்ளைட் இருந்த இடத்துக்கு பஸ்ஸில் கூட்டி கொண்டு விட்டாங்க எங்கள் எல்லாரையும். ஸோ நான் வந்த ஃப்ளைட் வந்துட்டு sri lankan airlines தான். வீடியோவில் கொடுத்துருக்கேன்னு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது அந்த வியூஸ் எல்லாம் அப்படின்ட்டு. அல்ஹம்துலில்லா. எனக்கு வந்துட்டு விண்டோ சீட் தான் ஹபி புக் பண்ணியிருந்தாங்க. என் முன்னுக்கு சீட்டில் ஸ்க்ரீன் இருக்கும் தானே, அதில் ஏதாச்சும் பார்க்க ஹெட்ஃபோன் தந்திருந்தாங்க. என் போத்துறதுக்கு பிளங்கெட்டும் தந்திருந்தாங்க. நான் நினச்சேன் அந்த பிளங்கெட் நம்மளுக்கு தான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஃப்ளைட் லேண்ட் ஆகுற டைமில் அது எல்லார்ட்டையும் இருந்து அப்படியே வாங்கி எடுத்துட்டாங்க. அதுக்கு பிறகு மீல்ஸுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டாங்க. நான் சிக்கன் பிரியாணி தான் கேட்டு வாங்கியிருந்தேன். ஏனோ தெரியல அன்றைக்கு மட்டும் அவ்வளோ பசியாக இருந்துச்சு. ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு ஸ்க்ரீனில் கொஞ்ச நேரம் மூவி பார்த்துட்டு இருந்தேன். அப்படியே தூக்கமும் வந்துச்சு. ஆனால் ஒழுங்காக தூக்கம் போகவே இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் தூங்குறதும் திருப்பி முழிக்கிறதுமாவே இருந்துச்சு. ஸோ விண்டோ வழியாக வெளியே பார்ப்போம், அந்த நைட் வியூ எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம் அப்படின்ட்டு வெளியே பார்த்தா நைட் ஆனதால் ஃபுல்லாக எல்லாமே இருட்டாகவே இருந்துச்சு. அந்த ஃப்ளைட்டோட விங்ஸில் லைட் ஆஃப் ஆகி ஒன்றாகும் இல்லையா, அது மட்டும்தான் தெரிஞ்சுது. அதுக்கு பிறகு கடைசியாக ஃப்ளைட் லேண்ட் ஆகிற டைமும் வந்துட்டு நான் அதெல்லாம் வீடியோ எடுக்கலை. இனிமேல் முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு மெமரியும் ஒரு சின்ன கிளிப்பாக கேப்சர் பண்ண ட்ரை பண்ணுறேன். அது எனக்கும் ஒரு பெரிய மெமரியாக இருக்கும் அண்ட் உங்களோடையும் ஷேர் பண்ண மாதிரியும் இருக்கும். ஸோ கண்டினியூவாக சப்போர்ட் பண்ணிட்டு இருங்க. அண்ட் ஒரு சிக்ஸ் ஹவர் பயணம் தான் sri lanka to Saudi Arabia. So கடைசியாக saudi immigration தான். saudi இமிக்ரேஷன்லாம் எனக்கு அவ்வளோ நேரம் போய் டிலே ஆன மாதிரியெல்லாம் தெரியலை, குயிக்காகவே முடிச்சிட்டாங்க. அண்ட் ஃபைனலி லக்கேஜ் எடுத்துகிட்டு எக்ஸிட்டுக்கு வந்தேன். ஹபி நின்றாங்க. அந்த ஒரு மொமெண்ட் வேற ஒரு உலகத்தில் தான் நான் இருந்தேன். அது ஒரு பிளெஸ்டான கிரேட்ஃபுல் மொமெண்ட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு. உண்மையை சொல்ல போனால் எனக்கு சொல்ல வார்த்தைகளே இல்லை. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு நான் நினச்சி கூட பார்த்ததில்லை. எனக்கு எல்லாம் நாடிட்டேன், அதை யாராலையுமே மாற்ற முடியலை. அல்ஹம்துலில்லா, ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. ஸோ அங்கேயே சாப்பிட்டு முடிச்சுட்டு திருப்பியும் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ட்ராவல் ஹபி ஒர்க் பண்ணுற இடத்துக்கு. எந்த ஒரு வீடியோவும் நான் எடுக்கலை, காரணம் எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு. ஸோ வரும்போது கார்லேயே நான் தூங்கிட்டே தான் வந்தேன். கடைசியாக வீடு வந்து சேர்ந்துட்டோம், அவ்வளோதான். அப்படியே வீடியோ முடிக்கிற டைமும் வந்துட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கண்டினியூஸாக போகிற வீடியோஸ் உங்களால் பார்க்க முடியும்.
இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறேன். Until then, take care, bye.